Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம இப்போ பார்க்க போகிறது எல்லாமே கருங்காலி மாலை கலெக்ஷன்ஸ் தான். எல்லாமே இப்போ போட போகிறது எல்லாமே கிளியரன்ஸ் சேலு. ஸோ வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னென்ன கிளியரன்ஸ் சேலில் ஆஃபரில் வருதுன்றது பார்த்து வேணும்னா மேலே இருக்க நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன சேல்ஸ் இருக்குது, என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நார்மல் 8 mm. ஸோ இப்போ பார்க்குறது வந்து கருங்காலி மாலை 8 mm 108 பீட்ஸ் வச்சு இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 600 ரூபாய். ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. Clearance sale offer. So குறைவான நாட்களில் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்குது நம்மளுக்கு. ஒரிஜினல் கருங்காலி மாலை 8 mm வந்துட்டு 600 ருபீஸு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு 6 mm மாலை. 6 mm மாலை நம்மக்கிட்ட வந்து நார்மலாக வந்துட்டு 500 ரூபாய். ஆனால் இப்போ நம்ம வந்து கிளியரன்ஸ் சேலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு 450 ரூபாய் போட்டிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க இதையும் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான். ஸோ கிளியரன்ஸ் சேலுக்காக மட்டும்தான், குறிப்பிட்ட நாட்கள் வரையும் தான் இது. மேலே தெரியிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 6 mm 8 mm. மூணாவது ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 mm 8 mm. ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தோம்னா ஸோ 6 mm அண்ட் 8 mm ரெண்டும் சேர்த்து 1000 ருபீஸு கொடுக்குறோம். இது வந்து 600, இது வந்து 400, 450 ருபீஸு. இதை வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ஆஃபர் ரெண்டு மாலையாக எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸு கொடுக்குறோம். ஸோ 6 mm அண்ட் 8 mm ரெண்டுமே சேர்த்து 1000 ருபீஸுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நாட்கள் வரையும் தான், கிளியரன்ஸ் சேலுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர். ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா பெரிய மணியாக இருக்கிறது 8 mm அண்ட் then கொஞ்சம் சின்னதாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 6 mm. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 108 மணி. மணியுடைய அளவு மட்டும்தாங்க மாறும். ஸோ அதுதான் இதோட இந்த மாலைக்கான டிஃப்ரென்ஸ். அடுத்து பார்க்குறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜெர்மன் சில்வர் கலெக்ஷன்ஸ் தான். இந்த ஜெர்மன் கலெக்ஷன்ஸில் ரெண்டு சைஸஸ் இருக்குது எங்ககிட்ட. ஒன்று 8 mm, இன்னொன்று வந்து 6 mm. ஸோ இது எதுக்காக வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 mm அண்ட் 6 mm ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியணும் அப்படின்றதுக்காக தான் வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா 8 mmலேயும் சரி 6 mmமும் சரி ரெண்டுமே வந்து 54 ஃபீட்ஸ் 54 பீட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இதோடைய விலை பார்த்தீங்கன்னா 850, இதோடைய விலை பார்த்தீங்கன்னா 800 ரூபா. ஸோ ரெண்டு மாலை ஒன்றா புக் பண்ணீங்க அப்படின்னா ஜெர்மன் சில்வருக்கு ஸோ ஷிப்பிங்கும் ஃப்ரீ நம்மக்கிட்ட. ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் இந்த ஜெர்மன் சில்வர் நல்லா இதுவாக காமிங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக இது பாருங்கள், 8 mm இவ்வளோ நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், வெள்ளியே தோத்துரும் போல இருக்குது, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. 54 மணியில் 8 mm ஜெர்மன் சில்வர் கருங்காலி மாலை 850 ரூபா. அப்புறம் பார்த்தீங்கன்னா 6 mm. ஸோ 6 mm பார்த்தீங்கன்னா இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 800 ரூபா. ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? ஸோ 6 mm 8 mm. ஸோ இப்போ நம்மக்கிட்ட கரண்ட் ஸ்டாக்கில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 8 mm கருங்காலி bracelet and then 6 mm கருங்காலி பிரேஸ்லெட் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 200 ரூபா தான். ஸோ இது வந்துட்டு இந்த மாதிரி வச்சது இருக்குது நம்மக்கிட்ட. வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஈச் பார்த்தீங்கன்னா 6 mm எடுத்தாலும் சரி 8 mm எடுத்தாலும் சரி ரெண்டுமே 200 200 ரூபாங்க.
பார்த்தீங்கன்னா கீ செயின் கலெக்ஷன்ஸுமே இருக்குது. கீ செயின் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. பட் ஆனால் நிறைய பேர் கேட்குறது என்னென்னா இந்த மாதிரி வேல், அதாவது முருகர் வேல் போட்ட மாதிரி ஒரு கீ செயின், அதுக்கப்புறம் தமிழ் ஓம் போட்டு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஈச் 200 ருபீஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைங்களுக்கு கட்ட தாயத்து, ஸோ இந்த தாயத்துமே பார்த்தீங்கன்னா 200 ரூபா தாங்க. இதெல்லாம் பார்த்தா இதுவுமே 200 ரூபா தான். ஸோ இங்கே பாருங்களேன். ஸோ நம்மக்கிட்ட வந்து 200 ருபீஸ் கருங்காலி கலெக்ஷன்ஸே நிறையா இருக்குது. என்னென்னு பாருங்கள். ஸோ 6 mm bracelet, 8 mm bracelet, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த தாயத்து, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வேலு, ஓம், இந்த மாதிரி கீ செயின்ஸ், அதுக்கப்புறம் நிறைய கீ செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட 200 ருபீஸ் தாங்க. ஸோ 200 ருபீஸ்க்கு மட்டுமே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம். வேணும்னா மேலே இருக்க நம்பரை கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காப்பர் கருங்காலி மாலை. காப்பர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு கருங்காலி மாலை 8 mm 850 ரூபா. ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது இருக்குது எங்ககிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா 54 பீட்ஸு 8 mm, 6 mm இல்லைங்க, 8 mm தான் ஸ்டாக் இருக்குது எங்ககிட்ட. ஸோ இப்போ பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் கலெக்ஷன் சொல்லலாம். 200 ருபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஈச் 200 ருபீஸுங்க. அதாவது ஸோ பிரேஸ்லெட்டும் 200 ருபீஸ்க்கு எங்ககிட்ட இருக்குது. 6 mm 8 mm ரெண்டுமே 200 ருபீஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைங்க போடுற தாயத்து, இந்த தாயத்துமே 200 ரூபாயிலே கிடச்சிருது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வெரைட்டி கீ செயின்ஸு இதுவுமே 200 ருபீஸுக்கு ஈச் 200 ருபீஸ்க்கு கொடுக்குறோம். Original karungali 8 mm bracelet, 6 mm bracelet, தாயத்து, இந்த ஓம் போட்ட கீ செயின் இல்லைனா தமிழ் முருகர் போட்ட கீ செயின். ஸோ இதெல்லாமே நம்மளுக்கு வந்துட்டு ஈச் 200 ருபீஸுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியும் நம்பரோட புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye.